மக்கள் நீதி மய்யத்தின் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக சோலையழகுபுரத்தில் தெருமுனை கூட்டம் துவங்கி இருக்கிறது. அங்கங்கே உள்ள மைய நிர்வாகிகள் அவங்க இடத்துல உட்கார முடியும் அன்புடன் கேட்டுக்கிறோம். கூட்டத்தை ஆரம்பிக்கிறோம். தயவுசெய்து அவங்கவுங்க வந்து அவங்கள இருக்கையில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல வந்து தமிழ்தாய் வாழ்த்து.
கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பச்சை தமிழன், பரமக்குடி அந்த சிங்கம், எங்கள் அன்பு அண்ணன் Kamal Haasan இன் வழிப்படி தோன்றி நிற்கின்ற நம்மவர் படையை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கின்ற அன்பு நண்பர் இளங்கோவன் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கின்ற பாஸ்கரன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, வரவேற்புரை சிறப்பாக ஆற்றி அமர்ந்திருக்கின்ற முருகன் அவர்களே, ராஜா ரஷீம் அவர்களே, சேகர் அவர்களே, கார்த்திக் அவர்களே, சரவண பாஸ்கரன் அவர்களே மற்றும் மண்டல செயலாளர் அன்பு நண்பர் அழகர் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சரவணன் அவர்களே, மதுரை மாவட்ட செயலாளர்கள் பி மணி, அய்யூப் கான், சிவகுமார், கதிரேசன், நம்மவர் செந்தில், மெடிக்கல் ரமேஷ், முனிசாமி, சிவாஜி, அன்பு அண்ணன் செல்வ, மாநில நிர்வாகிகள் அன்பு அண்ணன் செல்வபாண்டி, சொக்கர், பன்னீர்செல்வம், பத்மா ரவிச்சந்திரன், PS Saravanan அவர்களே, அனைவருக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்துக்களையும் கூறி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த கூட்டம் எதுக்குன்னு தெரியுமா? இந்த கூட்டம் எதுக்குன்னு தெரியுமா? சொன்னாதே தெரியும். இவ்வளோ நேரம் சொன்னாங்க, கேட்டீங்களா? என்னன்னா தலைவரை பற்றி தலைவர்கிட்ட 2020 ஒரு மீட்டிங் வந்து திருநெல்வேலியில் நடக்குது. காணொலியில் தென் மாவட்டம் மாநில கூட்டம் நடக்குது. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மந்திரி ராஜேந்திர பாலாஜி தலைவரை பற்றி தரக்குறைவா பேசுறான். பேசுறப்ப காணொலியில தலைவர் திருநெல்வேலி மாநாட்டில் பேசுறாரு, முக்கிய நிர்வாகிகள் இருக்கோம். அப்ப அழகர் அண்ணன் கோவிக்கிறாரு, தலைவரே எங்களை கட்டி போடுறீங்க, எங்களை பேச விட மாட்டேங்கிறீங்க, கட்சி பணி பாருங்கன்னு சொல்றீங்க, தயவு செய்து எங்களை பேச விடுங்கன்னு கேட்டாரு. அப்ப தலைவர் காணொலியில சொன்ன பதில், கட்சி வேலையை நீங்க பாருங்க, எதிரிகளை நான் பார்த்துக்கிறேன். அந்த தலைவர் அந்த கைய 3 நாளைக்கு முன்னாடி கட்ட அழுத்து விட்டுருக்காரு. என்ன தெரியுமா? கட்சியை பாருங்கள், பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு வரவேண்டிய அங்கீகாரம் வந்து சேரும், களமாட வேண்டிய நேரம் வந்து விட்டது, களத்திற்கு நம்மவர் படை இறங்க வேண்டும் அப்படின்ற ஆணையை கொடுத்திருக்காரு. அதுக்கு தான் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம். எதை நோக்கியதுன்னு தெரியுமா? கமல் இன்னைக்கே அரசியலுக்கு வந்துட்டாரு, அவரு டிஜிட்டல் அரசியல் பண்ணாரு, செய்தியில் அரசியல் பண்ணாரு, ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எங்களை எப்ப அரசியல் வர சொன்னார் தெரியுமா? என்னைக்கு நற்பணி மன்றத்தை 1980 நற்பணி இயக்கமா மாத்திராரோ அன்னைக்கு அரசியல் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தரையும் அரசியல் பார்வையாளராக மாட்டினாரு. எங்க அண்ணன் செல்லப்பாண்டியன் இருக்கார், எங்களை தலைமையேற்று நடத்தின செல்லப்பாண்டியன் இருக்கார். அப்ப பட்டை தீட்டப்பட்டோம். எங்க கொள்கை எப்ப சொல்லப்பட்டது கேக்குறாங்க. உங்க கொள்கை எப்ப சொன்னீங்க? ஏ, உன்னால் முடியும் தம்பியில கொள்கையை சொல்லி முடிச்சிட்டோம்டா நாங்க. எங்கிட்ட ஏன் கேட்கிற? உன்னால் முடியும் தம்பியில சொல்லிட்டோம். நாங்க யாரு? உதயகுமார் தான் நம்மவர். எல்லோருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் சொன்னார் கமல். வந்த பின்னாடி எங்களை அங்கல அங்கலமாக செதுக்கப்பட்டோம், ஒவ்வொரு இடத்திலும் செதுக்கப்பட்டோம். செதுக்கப்பட்டதின் விளைவுதான் இன்று களமாட இறக்கப்பட்டு இருக்கின்றோம், தெருமுனை பிரச்சாரத்திற்கு இறக்கப்பட்டு இருக்கின்றோம். நன்றி முத்துகிருஷ்ணன் அவர்களே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தமைக்கு. எவ்வளவு அருமையான விஷயம் யோசிச்சு பாருங்க. மதுரைனா என்னங்க?
நிறைய பேர் பேசுறப்ப அவன் நினைக்கிறான் மதுரைனா மதுரை 5000 ஆண்டு பாரம்பரியம் மிக்க நகரம், ஒரு நிகழ்வு மாறாத செம்மொழி கொண்ட நகரம். இன்னைக்கு வரைக்கும் இந்த நகரத்துல சும்மா அப்படி அப்படி பின்னோக்கி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சித்திரை மாதம் வந்துட்டா என்ன நடக்குது? சித்திரை திருவிழா எதுக்காக வச்சாங்க? சைவமும் வைணவமும் சண்டை போற்ற கூடாதுன்றதுக்காக. மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் கல்யாணம், அண்ணன் பார்க்க வருவாரு, அங்க அழைக்கிற இடத்துல நிப்பாரு பாவர். அப்ப மத நல்லிணக்கத்தையும் இந்து ஜாதி மத ஒற்றுமையும் காட்டிய இடம் மதுரை. இங்க வந்துட்டு நீ சொல்ற நான் தீபத்துல தூண்ல தீபம் ஏத்துவேன்னு, கொஞ்சம் கொஞ்சம் கூறு வேணாமா? வரலாறு தெரிய வேணாமா? வரலாறு படிச்சிருக்கியா? ஏதாச்சும் தெரிஞ்சா பேசியா? எல்லார் வீட்லையும் தீபம் ஏத்துனீங்கல்ல, யாராச்சும் ஏத்தாம இருந்தீங்களா? எல்லார் வீட்லையும் ஏத்துனீங்க. எல்லா கோயிலையும் சொக்கப்பானை கொளுத்துனாங்களா? கொளுத்துனாங்க. திருப்பரங்குன்றம் கீழே இருக்க கோயில, குடைவரை கோயில்ல மேல தீபம் ஏத்துனாங்களா? ஏத்தலையா? ஏத்தியாச்சு. அப்புறம் என்னடா இந்த விளக்கு தூண்ல தூக்கி தீபம் ஏத்துறேன் தீபம் ஏத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஒருத்தனுக்கு கனவுல போய் முருகன் நம்ம கனவுலலாம் வரல, பாத யாத்திரை போறவன் கனவுல வரல, வேல் குத்துனவன் கனவுல வரல, காவடி எடுத்தானே கனவுலலாம் வரல, சென்னையில இருக்க ஒருத்தன் கனவுல போய் சொன்னாராம், எனக்கு தீபத்தை அந்த தூணுல போய் ஏத்துன்னு. அதுக்கு இங்க ஒரு நீதி அரசர் எதையுமே கேட்காம போய் ஏத்துன்ட்டாரு. ஏண்டா இது என்ன மத்திய பிரதேசத்துல இருக்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உத்தரப்பிரதேசத்துல இருக்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பெரியார் வளர்த்த மண், தமிழகத்தை காக்கின்ற மண்ணை நின்றுகிட்டு இருக்கோம். எங்களுடைய கொள்கை ஒன்னே ஒரு திடீர் திடீர்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. நீங்க வந்து திமுகவை எதிர்த்தீர்கள், இப்பொழுது ஏன் திமுக இருக்கீங்க? டிவியை உடைச்சிங்க, ஏன் திமுக போய் கூட்டணி சேர்ந்தீங்க? நல்ல கேள்வி கேட்ட. நாங்கள் தனித்து நின்றோம், ஓட்டு கேட்டோம், நேர்மையின் கொம்பன் பின்னால் வாருங்கள் என்று கேட்டோம். 200 ரூபா கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல, 32 லட்சம் ஓட்டுகளை வாங்கி தமிழக அரசியலில் பொழிக்கின்ற சக்தியாக நின்றோம். மறக்க முடியுமா அழகரண்ணே? மறக்க முடியாத விஷயங்கள். நின்னாரு, சட்டமன்றத்துக்கு நின்றவர்கள் நின்றிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எத்தனை பேரு வெற்றி வாய்ப்பை தவறவிட செய்தார்கள் என்பது தெரியும் வரலாறு. அப்ப நேர்மையின் கொம்பன் சொல்லி இருக்கிறார், இங்க மத ஒற்றுமை ஜாதி ஒற்றுமை வேண்டும் என்ன. நீ வேணா ஏத்தி பாரு, உன் கையில் இருக்குல்ல, ஏத்தி பாரு. திருப்பரங்குன்றம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்து நினைச்சிட்டு இருக்கியா? இங்க இருக்க மக்கள் யாருமே இந்த பிரச்சனைக்குள்ள போல. திருப்பரங்குன்றத்தில் இருக்க யாரும் போய் எனக்கு தீபம் ஏத்தணும்னு கேட்கல. ஹெச் ராஜாவுக்கு வந்து நிக்குது. ஹெச் ராஜா யாரு? உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? தமிழக வரலாறு தெரியுமா? ரொம்ப நாளா வேலை தூக்கி பார்த்தாங்க முருகன்ட்ட. இப்ப முருகன்ட்ட விட்டு கிளியாஞ்செட்டிக்கு போயிட்டாங்க. ஒண்ணு வேலை தூக்குவேன், இல்லைன்னா கிளியாஞ்செட்டிக்கு போறேன், என்னத்தையாச்சும் செய்வேன். தமிழ்நாட்டில் மதக்கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற பாசிச பாஜக அரசை வெளியே அனுப்ப வேண்டிய கட்டத்திற்கு நான் நின்று கொண்டிருக்கின்றோம். கூட்டணி எதுக்கு சேர்ந்தோன்றது இப்ப புரியுதா? கூட்டணி ஏன் சேர்ந்தோன்னு புரியுதா? பொது எதிரியை எதிர்க்க வேண்டிய கட்டத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அதை காட்டு ஒன்று சூப்பராக கேட்டாங்க. அப்போ நீங்கள் திமுக கூட போனால் உங்களுக்கு எம்பி சீட்டு கொடுப்பாருன்னு என்ன போனீங்க? ஏய், எத்தனை எரும மாடு போனாலும் அதை மேற்கின்ற மேய்ப்பான் கமல் என்ற ஒரு சொல் போதும் பாராளுமன்றத்தை புரட்டி போடுவதற்கு. போனையா போய் நின்ன உடனே எல்லாரும் ஓடி வந்து கிட்ட நிற்கிறான். ஏன்னா என் தலைவனுக்கு தெரிந்தது 6 மொழிகள். தமிழகத்தில் நீ எந்த மொழியில எப்படி பேசினாலும் பதில் கிடைக்கும். பன்முக கொண்ட தலைவனை நாங்கள் அனுப்பி இருக்கின்றோம். அந்த வழி வந்தவர்களுக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களை நோக்கி பேசிக் கொண்டிருக்கின்றோம். தெருமுனை பிரச்சாரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நல்லா கேட்டாங்க, ஏங்க மெட்ரோ ரயில் நாங்கள் கேட்டோம், நீங்கள் தரமாட்டேன்ட்டீங்கன்னு. அன்பு நண்பர்களே, நல்ல ஒரு கொட்டேஷன் கேட்டுக்கங்க. பெரிய ஆட்சி நாங்கள் தான் உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசத்தில் மிகப்பெரிய ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசத்தில் திட்டத்திட்ட 28 விமான நிலையங்களை திறந்திருக்காங்க. எத்தனை? 28 திறந்து 6 மாசத்துல 14 மூடிட்டோம். ஆளே இல்லாத கடையில டீ ஆத்துன நீ மக்கள் தொகை 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரைக்கு ரயில கொடுக்க மாட்டேன், உன்னை எப்படி கேட்கறது நாங்க சொல்லு. அப்ப கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் மனமில்லாத பிஜேபி அரசு. இந்த என்ன கேட்டாலும் இல்லை. ஐயா நல்லா கேட்டுக்குங்க. நம்ம வீட்டில் ஒரு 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 வேலை செய்ய முடியாத ஒரு நபர் இருப்பார், வருவாய் இல்லாத ஒரு அண்ணன் தம்பி இருப்பான் கூட. அவனுக்கு நம்ம என்ன செய்வோம்? நம்ம சம்பாதிக்கிற காசுல கொஞ்சத்தை கொடுத்து அவனை மேலே ஏற்றி விடுவோம். அவன் குடும்பத்தை நடத்துன்னு சொல்லுவோம். அவனால் முடியலை, அப்படித்தானே? தமிழகத்தில் நீங்கள் நான் சினிமா பார்க்கறதுலேருந்து, இட்லி வாங்கி சாப்பிட்டதுலேருந்து, பஸ்ஸில் போனதுலேருந்து, குளிக்கிற சோப்பு வாங்கினதுலேருந்து, கக்கூஸ் போனதுலேருந்து எல்லாத்துக்கும் கட்டின ஜிஎஸ்டியில் நம்ம கொடுத்த காசில் ஒரு ரூபாயில் எதுவுமே செய்ய மாட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், இங்கே குடும்ப கட்டுப்பாடு 2 குழந்தைக்கு உள்ள வேணாம், சட்டத்தை மதிக்கிறேன் நான் தமிழ்நாடு, ஆனா சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், 8 பிள்ளை பெத்துக்குவேன், எதையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பீகாருக்கு ஒரு ரூபாய்க்கு 2 ரூபா 47 காசு. யார் வீட்டு காசு? எங்க அப்பா வீட்டு காசு. நான் கொடுத்த காசு, தமிழை உழைப்பில் கொடுத்த காசு. வரி கட்ட மாட்டேன்னு சொன்னவனுக்கு எவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்க? 2 சில்லற. ஆனா ஒழுக்கமா வரி கட்டின எனக்கு 27 காசு. நீ முழு காசையும் கொடுத்து பாரு. இன்னைக்கு தொழில் வளர்ச்சியில 11.6% வளர்ச்சியை திராவிட மாடல் அரசு கொடுத்திருக்கிறது. அதற்கான விதையை வித்திட்டு கொடுத்தவர் நம்மவர் அவர்கள். தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க. தொழில்துறை வளர்ச்சிக்கு மண்டல வாரியாக நாங்கள் அறிஞர் குழு வைத்து கொடுப்போம். தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கோம். அந்த திட்டத்தை யார் செயல்படுத்தியிருக்கா? திராவிட மாடல் அரசு. நாங்க கூட போறதுக்கு என்ன? நாங்க கூட போனா உனக்கு எதுக்கு வலிக்குது? நாங்க கூட போனா நாங்கெல்லாம் கவலைப்படணும். நாங்க டிவியை உடைச்சோம், நாங்க போறோம், நீ ஓட்டு போட்டியா? 32 லட்சம் பேர் எங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. அவங்க எங்களை கேட்கட்டும், நீ கேட்காத. நீ யாரையா கேட்கறதுக்கு கேட்கிற? ரொம்ப சந்தோஷமான இன்னொரு விஷயம் இருக்கு, ரொம்ப வருத்தத்தகுந்த விஷயமும் அதுதான். தமிழக அரசு வளர்ச்சி அப்படின்ற பாதையில போயிட்டு இருந்தா மத்திய அரசுக்கு பிடிக்காது. ரயிலை கொடுக்க மாட்டேன், எங்க இங்க மெட்ரோ கொடுக்க மாட்டேன், இதை காட்டிலும் பன்மடங்கு வளர்ந்துக்கிட்டு இருக்க எந்த ஊருக்கும் கொடுக்க மாட்டேன், கோயம்புத்தூருக்கும் கொடுக்க மாட்டேன். எங்க அக்கா ஒன்று இருக்கு, எவன் கூட இருக்குன்னு தெரியல. ஏன்னா ராத்திரியில் 1 மணி நேரம் லைட் ஆஃப் பண்ணாங்க, 2000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருச்சு. இது எப்படி ஜெயிச்சிச்சுன்னு எனக்கும் தெரியல. நாங்க சட்டத்திற்கு மதிப்பு கொடுத்து நம்மவரின் சொல்லு கட்டுப்பட்டு கேஸ் போடலை. ஒருவேளை கேஸ் போட்டு ரீகவுண்டிங் பண்ணியிருந்தா காணாம போனது மக்கள் நீதி மையமா எங்க அக்காவா? யோசிச்சு பாரு. சட்டத்துக்கு மதிப்பு கொடுத்தோம், சட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து சட்டத்துல நின்னோம். ஆனா நீ ராத்திரியோட ராத்திரியா லைட்டா மாத்தி ஜெயிச்சு புட்டு என்ன சொல்ற? மக்கள் நீதி மையத்தை காணோம். ஏக்கா வாக்கா, 26 எலெக்ஷன் இருக்கு, நீயும் ரோட்டுக்கு வருவ, நானும் ரோட்டுக்கு வருவேன், வா மல்லு கட்டிக்குவோம், நீயா நானா பார்த்துக்குவோம், நாங்க தேடி. இது அக்காவுக்கு மட்டும் இல்ல, தாமரை சின்னத்தில் எவன் நின்றாலும் மக்கள் நீதி மய்யம் எதிர்க்கும், மாற்று கருத்தே கிடையாது. சொல்லல்ல, செயல்.
கண்டிப்பா செய்வோம், வச்சு செய்வோம். 2026 உங்களை வச்சு செய்ய விட மாட்டோம். தலைவர் சொன்னார், எங்கு அக்கிரமம் நடந்தாலும் நான் கேட்பேன், நான் கேட்பேன். ஏன் சொன்னார் தெரியுமா? நான் காந்தியோட பேரை நான் கேட்பேன்னு சொன்னாரு. இவங்களுக்கு காந்தி நாட்டை பிடிக்காதுல்ல, காந்தியை பிடிக்காது, ராகுல் காந்தியை பிடிக்காது, இந்திரா காந்தியை பிடிக்காது, ஆனா மேனா காந்தியை மட்டும் பிடிக்கும். இது எப்படின்னு எனக்கு தெரியும். காந்தி காந்தின்னு சொல்லவே கூடாதுன்றாங்க. தலைவர் ஒரே வார்த்தையை சொன்னாரு, காந்தியை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ரெண்டே விஷயம்தான். காந்தி பிறந்த தினம் அக்டோபர் 2 உலக அகிம்சை தினம். புரியுதுங்கல்ல? அப்ப வரலாறு எழுதப்பட்டால் அகிம்சை தினத்துக்கு முன்னால் அகிம்சை தினத்துக்கு பின்னால் காந்தியை தவிர்த்து எழுத முடியாது. எங்கள் தலைவருக்கு தெரியும், அதை அழகா சொன்னார். ஆனா காந்தி எடுத்துருவோம். ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் இங்க இருக்க மக்களுக்கு கொஞ்சம் தெரியும், புரியல, அது புரியாது. ஏன்னா இது நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம், கிராமப்புறத்துல விஷயம். என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம ஆளுகளை சொல்லுவாங்க, 100 நாள் திட்டத்துக்கு வேலைக்கு போறேன்டி, என்ன செய்ய போற, அந்த குளத்துங்களை போய் தூங்க போறியா அப்படின்னு சொன்ன ஒரு வேலைவாய்ப்பு திட்டம். ஆனால் நம்முடைய எல்லாரும் அரசியலுக்கு பழக்கப்பட்டவர்கள், அதை நோக்கி நகற்றப்பட்டோம். கட்சி ஆரம்பிக்கப்பட்டது ராமேஸ்வரத்தில். ராமேஸ்வரத்திலிருந்து அப்படியே வரிசையாக வர்றோம். மேதகு முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய நினைவிடத்தில் நின்று தலைவர் அவர்கள் அவர் வீட்டில் ஆரம்பித்து நினைவிடத்தில் நின்று மீனவர்களை சந்தித்து வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கிழக்கு மூலையான மேலூர் ஒத்தக்கடை மைதானத்தில் திட்ட திட்ட அரங்கம் நிறைந்த 80,000த்திற்கு மேல் நம்மவரின் படை நின்று இந்த மையம் ஆரம்பிக்கப்பட்டது. மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்ப எந்திரிக்கிறோம். தலைவர் சொன்ன வார்த்தை, நீங்க போட்ட குப்பைய நீங்க எடுத்து குப்பை தொட்டியில போட்டு போங்கன்னு சொன்னார். தலைவருடைய செயல்பாடு நம்மவர்களை படத்திலே சொல்லிட்டாரு. சுத்தம் என்பது நமக்கு சொன்னது, சுத்தமுள்ள வீடுதான் சொன்னது, சொன்னதை செஞ்சோம். இப்போ ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான்,
சின்ன பையங்க, அவனை பத்தி பேசாதீங்க.
இல்ல தம்பி, சின்ன பையனை பத்தி ஏன் பேசணும்னா நம்ம வீட்டு பிள்ளை கெட்டு போறேன், நம்ம வீட்டு பிள்ளை கெட்டு போறேன், அவன் பின்னாடி நம்ம வீட்டு பிள்ளை போய் கெட்டு கிட்ட போயிடக்கூடாதுன்றதை சொல்றேன். ஐயா, உங்களுக்கு ரோபோ சங்கர்னு ஒரு நடிகர் தெரியும், காமெடி நடிகர். Kamal Haasan, Kamal Haasan என்றால் என் உயிர், என் உயிர் என்றால் Kamal Haasan சொன்னவன் ரோபோ சங்கர். மரணம் கேள்விப்பட்டவுடன் தன்னை நினைத்த தொண்டன், நான் வீடு கட்டினப்ப என் தலைவன் வரணும்னு நினைச்சேன், நான் போக முடியல, அவனுடைய மரணத்திற்கு வீட்டுக்கு போய் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியவர். 41 பேர் இறந்துட்டான், எங்க கூப்பிட்டு வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கான்? அவன் கூட நம்ம வீட்டு பிள்ளை போறான். இப்ப யாரு யாரை அடிக்கணும்? நம்ம பிள்ளைய நம்ம கண்டிச்சு வளர்க்கணும், நம்ம பிள்ளைய நம்ம கண்டிச்சு வளர்க்கணும். டேய் தருதலையா போயிடாதடா. ஏன்னா எங்களை Kamal Haasan என்ற சிற்பி 80ல இருந்து செதுக்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் கொண்டு வந்து விட்டார். உங்களை நம்பி அனுப்புனா உன் தலைவன் போஸ்ட்ல பூரா என்ன தடவுறியான்? கிரீஸ் தடவுறியான். இப்போ உனக்கு என்ன கூறு இருக்கு? இதுல ஒருத்தன் ஆதவார்ஜின்னு ஒருத்தன் இருக்கான், லாட்டரி சீட்டு வியாபாரி. அவன் வளர்ந்து கட்டானா எங்க பிறந்தியான்னு தெரியல. ஏடா வருஷ வருஷம் காலண்டரை மாத்தலாம்டா, மாசம் மாசம் மாச சீட்டை மாத்தலாம்டா, கட்சியை வாடா மாத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தன் பேசுறான், மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர். உனக்கெல்லாம் Kamal Haasan என்ற வார்த்தையை சொல்வதற்கு கூட அருகதை கிடையாது. கொள்கை கொம்பன் வார்த்தையை பேசுவதற்கு நீ பேசுற அந்த கட்சி பேரை சொல்ல விரும்பல நான். இவங்களா வளர்ந்துக்கிறாங்க, இவங்களா சொல்லிக்கிறாங்க, இந்த ஒரு இப்படி படுத்துக்கிறாங்க போல. 100, 110, 120, 140 ஜெயிச்சாச்சு, முடிச்சுட்டாங்க. எதைத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் எதில் ஜெயிச்சாங்கன்னு சொல்லணும். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்குல்ல, இருக்குன்னு காமிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அவங்க பின்னாடி போகக்கூடிய இளைஞர் சமுதாயத்தை தயவு செய்து இளைஞர்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தற்குறி என்பது விஜயை குறிக்கின்ற சொல். உங்களை போன்ற இளைஞர்களை அல்ல, நல்வழிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை திரும்பவும் சொல்கின்றோம், நல்வழிப்படுத்துவதுதான் பெற்றோர் கடமை. தயவு செய்து செய்ய. இவ்வளவு விஷயத்தையும் சொல்லிட்டு இந்த கூட்டத்திற்கு, தெருமுனை பிரச்சார கூட்டத்தினை 100 நாள் வேலைவாய்ப்புக்கு மீண்டும் ஒரு காந்தி என்ற பெயரை சூட்ட வேண்டும் என்று கூறி, இந்த மண் பெரியார் மண், என்றும் பெரியார் மண்ணாகவே இருக்கும், பெரியாரின் மக்களாகிய நாம் இருக்கின்ற வரை என்று கூறி என் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.